ஆனா இப்ப ஜட்ஜு முன்னாடி கவர்மெண்ட் வக்கீல் என்ன சொல்றாருன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக்கே ஆகல அப்படின்னு சொல்றாரு. கேட்டு முதல்ல பேட்டி கொடுத்தாரு. இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு வழக்க பேட்டி கொடுக்க கூடாது போலீஸ்ன்னு தெரியாதா? எல்லாரும் அந்த குற்றவாளி தண்டிப்போம் குற்றவாளி தண்டிப்போம்னு சொல்றாங்களே, யார் யாரெல்லாம் குற்றம் செஞ்சா அத்தனை பேரையும் தண்டிப்போம்னு சொல்லலையே. விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகியா இருப்பானோன்னு பயந்துட்டு இருந்தாரு. இப்ப கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்காரு. மாமா மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஓ சிரிக்காதையா? மிக்சர். மூன்று மனைவிகள் இருப்பதாக தகவல் வந்திருக்கு. கருணாநிதியை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். வீடியோலயே சொன்னேன், இவன் ஒரு போதை ஆசாமி, இவனோட வீடியோல இந்த மாதிரியான நெருக்கமா இருக்க காட்சிகள் எல்லாம் வீடியோ எடுத்து ஓப்பனா திறந்து விட வேண்டியது. எவனோ வரான். உண்மையை சொல்லட்டுமா, யூனிவர்சிட்டி பின்னாடி காலி மது பாட்டில்கள் கிடக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்குல தமிழ்நாடே பரபரப்பா இருக்கு. இதுல பல கல்லூரி மாணவர்கள் வந்து போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க சார். நீதிமன்றத்துல எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு காரணம் காவல்துறை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஓகே, இந்த வழக்கு இப்போ நீங்க சொன்ன மாதிரி பல இடங்கள்ல போராட்டத்தை உருவாக்கி இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா வெறும் எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும்தான் போ போராடிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து மாணவர்களும் இதுக்குள்ளே இறங்கிட்டாங்க. பல மாணவ இன்னைக்கு ச சனிக்கிழமை, இன்னைக்கே நிறைய ஸ்கூ காலேஜ் இல்லைனாலும் கூட இருக்கக்கூடிய காலேஜ்ல உள்ள வளாகத்துக்குள்ளேயே போராட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல எழுச்சி தான் இது. இந்த மாதிரியான விஷயத்துல இவங்க நீதிமன்றத்துல ஆக்சுவலா சொன்னது என்னன்றது நான் சொல்றேன் பாருங்க. நீதிபதி கேட்டாரு, எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கான்னு கேட்கிறாரு. அதுக்கு இவங்க என்ன சொல்லணும், எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு இந்த மாதிரி காரணங்களுக்காக ஆயிருக்குன்னு எதை வந்து கமிஷனர் அருண் சொன்னார்னா, டெக்னிக்கல் இஷ்யூனால லாக் ஆகாம போயிருக்கும், அப்படி இல்லைன்னா மனுதாரரே வந்து புகார்தாரரே யாருக்காவது கொடுத்து லீக் பண்ணிருக்கலாம், இந்த ரெண்டு ஆப்ஷன் தவிர வேற எதுவும் வழி இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப ஜட்ஜு முன்னாடி கவர்மெண்ட் வக்கீல் என்ன சொல்றாருன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக்கே ஆகல அப்படின்னு சொல்றாரு. ஏன் முன்னுக்கு பின் முரணா அவ்வளவு அவசரமா ஒரு ஸ்டோரி ரெடி பண்றாங்க? அப்ப பேட்டி ஒண்ணு கொடுத்துருக்க கூடாது இல்லையா? பேட்டியும் கொடுத்துட்டு யார் கேட்டு முதல்ல பேட்டி கொடுத்தாரு? இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு வழக்க பேட்டி கொடுக்க கூடாது போலீஸ்ன்னு தெரியாதா? சம்பந்தப்பட்டவங்களே பேட்டி கொடுக்க கூடாது, அது தெரியுமா? இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது மனுதாரரோ அல்லது வந்து எதிர் மனுதாரரோ வந்து பேட்டி கொடுக்க கூடாது. ஆனா போலீஸ் கமிஷனரே பேட்டி கொடுத்துட்டா என்னன்னு சொல்றாரு, ஒரு குற்றவாளி தான் அந்த குற்றத்தை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், விசாரணை அதிகாரி விசாரணையை மேற்கொண்டு நடத்த மாட்டாங்க. ஏன்னா கமிஷனர் சொன்னதை தாண்டி என்ன பண்ண முடியாது, வேற ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய முடியாது இல்லையா? அப்ப இப்போ அவருக்கு அவ்வளவு அவசரம் ஒரு பக்கம். ஆனா ஜட்ஜு கிட்ட என்ன சொல்றாங்க, லீக்கே ஆகலன்னு சொல்றாங்க. ஜட்ஜு என்ன பண்ணாரு தெரியுமா? லீக்கே ஆகலைங்கிறது உண்மைன்னா லீக்கே ஆகலைங்கிறது உண்மைன்னா நீங்க ஏன் லீக் ஆனதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்கன்னு ஜட்ஜு கேட்கிறாரு. கரெக்ட் தானே அவர் கேட்கறது? அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க லீக் எப்படி ஆச்சுன்னு விசாரிக்கிறதுக்காக. அதே சொன்னது யாரு? கமிஷனர் அருண் தான். ஸோ இதையும் சொல்லிட்டாரு. இப்போ மனுதாரர் ஒரு வேளை இதை ரிலீஸ் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுதாரர் அவர் மனுலே எழுதியிருக்காரு, எங்க தரப்புல இருந்து நாங்க எந்த விதமான லீக்கேஜும் பண்ணல, இது வந்து போலீஸ் தரப்புல இருந்து தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும்னு தான் அந்த வழக்கே விசாரணைக்குள்ள வருது. இப்போ மனுதாரர் சைட்ல அவங்க கண்டிப்பா அவங்களோட அடையாளங்களை அவங்களே வந்து வெளியே சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. ஸோ இது மனுதாரரும் சொல்லலை. ஸோ மனுதாரரும் சொல்லாதப்போ போலீஸ்ல இருந்து இது கசிஞ்சிருக்கிறது, சம்பந்தப்பட்ட ஐபி அட்ரஸ்ல இருந்து டவுன்லோட் ஆகி இருக்கிறதுக்கு ஆகி இருக்குன்னு சொல்றாரு. அவர் சொன்ன லைன்ல ஆகி இருக்கு, பட் ஆனதை வந்து யார் பரப்புனாங்கன்னு தெரியல, எங்க எந்த லிங்க்ல டவுன்லோட் ஆச்சுன்னு தெரியல.
இந்த சம்பவத்தை ஒருத்தர் தான் செஞ்சிருக்காங்கன்னு கமிஷனர் சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில உண்மை சார்?
சரி, இந்த குற்ற நடவடிக்கையில ஈடுபட்டது ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுல பெருசா அவங்க எதை வச்சு சொல்றாங்கன்னா, சம்பந்தப்பட்டவருடைய மொபைல் போனை, சம்பந்தப்பட்டவர் சொல்ற இந்த குற்றவாளியோட போனை எடுத்து செக் பண்றாங்க. அந்த போன்ல அவனே ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், அவன் பண்ண தவிர அவனே ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அதனால இன்னொருத்தர் அதுல ஈடுபடலைங்கிறத அவர் சொல்ல வராங்க. அப்ப இன்னொருத்தர் ஈடுபடலைங்கிறதுனாலயே அங்க ஒருத்தர் தான் இருந்தாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஏன் ரெண்டு பேர் இருந்திருக்கலாம், மூணு பேர் இருந்திருக்கலாம். செஞ்சது ஒருத்தரா இருந்தாலும் உடனே எத்தனை பேர் இருந்தீங்க, அங்க என்ன வேலை உங்களுக்கு அந்த சமயத்துல? அப்ப இந்த கேள்வி எல்லாம் எழும் இல்லையா? நீங்க சம்பந்தப்பட்ட ஒரு ஒருத்தர் தான். இப்போ கனிமொழி எம்பி கனிமொழி பாத்தீங்கன்னா குற்றவாளியை தண்டிக்க வேண்டும் சொல்றாங்க. குற்றவாளின்னு சிங்கிள்ல சொல் சிங்குலர்ல சொல்றாங்க, அதாவது ஒரு நபர் தான் செஞ்சாங்கன்னு. உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் என்ன சொல்றாருன்னா குற்றவாளியை தண்டிப்போம்னு சொல்றாரு. எல்லாரும் அந்த குற்றவாளி தண்டிப்போம் குற்றவாளி தண்டிப்போம்னு சொல்றாங்களே, யார் யாரெல்லாம் குற்றம் செஞ்சா அத்தனை பேரையும் தண்டிப்போம்னு சொல்லலையே. ஏன்னா எஃப்ஐஆருங்கிறது வந்து வெறும் முதல் தகவல் அறிக்கை தான், இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடல. சார்ஜ் ஷீட் போட்டாதான் எத்தனை குற்றவாளிங்கிறது தெரியும். சார்ஜ் ஷீட் போறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்றாங்கன்னா, அது குற்றம் செஞ்சவர் ஒரு நபர் தான் ஒரு நபர் தான் மீண்டும் மீண்டும் அழுத்தமா பேசுறாங்க. அடுத்தது நம்ம கமிஷனர் அருண் பாத்தீங்கன்னா இவ்வளவு பதட்டத்துல வந்து எதுக்கு பேட்டி கொடுக்கணும், தேவையில்லையே, நம்ம அவ்வளவு எதுவும் அவரை கேட்கவே இல்லையே, எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் நடத்த வேண்டிய உங்க வேலை, அதுக்கு தான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க, பேட்டி பேட்டி கொடுக்கறதுக்கு நீங்க சம்பளம் வாங்கல. அவருக்கு எவ்வளவு கோவம் வருது பாருங்க. அதாவது பேட்டினாலே கொஞ்சம் முரண்பாடான கேள்விகள் எல்லாம் வரும், அதெல்லாம் தயாராகி தான் நீங்க பேட்டிக்கு வரணும் இல்லையா? அதானே பிரஸ் மீட்டு. உங்களுக்கு வசதியான கேள்விகளை மட்டும் கேட்கறது, நான் ஒரு முறை சொன்னா நீங்க திருப்பி கேட்டுக்கணும், நான் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு ஆணவமா பேசுறதையும் நான் பார்த்தேன். இப்ப இந்த ஆணவம்லாம் தேவையில்லை. உங்களுக்கு POLITICAL ப்ரெஷர் இருக்குன்னு என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. அப்ப POLITICAL ப்ரெஷர் இருக்குதுங்கிறதுனால நீங்க மறைக்க முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு சிலர் சந்தேகத்தை எழுப்ப தான் செய்வாங்க. சந்தேகங்கிறது மக்களுக்கு வரணும், கேள்வி கேட்க தான் செய்வாங்க, முன்னுக்கு பின் முரடான கேள்விகள் இருக்க தான் செய்யும். உங்க வாயில எப்படியாவது உண்மையை வாங்கிட மாட்டோமாங்கிற அந்த வேலையை தான் ப்ரெஸ் செய்யறாங்க. பட் அவங்க எதுக்கு போய் உங்க கோபத்தை காட்டுறது எந்த வகையில நியாயம் இல்லைன்னு நான்.
விசிகா தலைவர் திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லி கட்சிக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் நடத்துறாரா? உண்மையா சொல்றீங்க? டிஎம்கேவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வந்து இப்போ தைரியம் வந்துருச்சா என்ன?
இல்ல இல்ல சார், டிஎம்கே பத்தி இல்ல, அம்பேத்கர் விஷயத்தை பத்தி பேச பேசினதை பத்தி அமித்ஷா எதிர்த்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் சார்.
ஓகே, நான் ஒருவேளை டிஎம்கே எதிர்த்து தான் ஆர்ப்பாட்டம் பண்றாங்களோ? இப்பதான் இருபத்தஞ்சு சீட்டு வேணும்னு இரட்டை இலக்கத்துல கேட்டுட்டு இருந்தாங்க, போன இன்டர்வியூல தான் சொன்னேன். ஆஹ் திடீர்னு இப்போ எதிர்த்து ஆர்ப்பாட்டம் சொன்னேன்னு நான் கூட பயந்துட்டேன். என்னடா இவ்வளவு ரோஷப்பட்டுட்டாங்களோ? ஏன்னா நம்மால அப்படிப்பட்ட ஃபேமிலியில பிறக்கலையே, நம்மால வந்து எப்படிப்பட்ட நமக்கு தெரியும் இல்லையா? ஏங்க நாலு கிலோமீட்டருக்கு இந்த பக்கத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது வரைக்கும் ஒரு கண்டன குரல் குரல் வரல, அதுக்காக பேசல, அவன் யாரு, அவன் பேக்ரவுண்ட் யாரு, அங்க யார் யார் இருந்தாங்கன்னு அதெல்லாம் விட்டுட்டு ஆக்சுவலா இவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது தெரியுமா? இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளி இருக்கான்ல, எங்க விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகியா இருப்பானோன்னு பயந்துட்டு இருந்தாரு. இப்ப கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்காரு. ஏன்னா அது வந்து திமுகவுடைய நிர்வாகின்னு வெளியே வந்துருச்சு. சோ இவருக்கு இப்ப அந்த சந்தோஷம் தான். அதனால இப்ப அந்த சந்தோஷத்தோட சந்தோஷமா என்ன பண்றாருன்னா, நம்ம இதை பத்தி பேச வேணாம், மீடியா பேசிட்டோம், அவன் பேசிட்டோம், எல்லாரும் பேசிட்டோம், நாம அழகா என்ன பண்ணுவோம், அமித்ஷா பத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு போயிருவோம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. மற்றபடி இவருக்கு எந்த விதமான அக்கறையும் இந்த விஷயத்துல இல்லை அப்படிங்கிறது என்னுடைய வருத்தம்.
யூனிவர்சிட்டி மாணவி வழக்குல இவ்வளவு பிரச்சனை தமிழகத்துல போயிட்டு இருக்கும்போது சிஎம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார்?
சிஎம் மாமா மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஓ சிரிக்காதையா, மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாருமா உண்மையிலேயே. ஆக்சுவலி நான் சொல்லல, இந்த பேப்பர்ல போட்டிருக்காங்க. மருதமலை கோவில்லையும் அந்த கள்ளழகர் கோவில்லையும் அன்னதான திட்டத்தை கான்ஃபரன்ஸ்ல ஆரம்பிச்சு வச்ச அந்த சேகர் பாபு கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை இங்க கொதிச்சு எழுந்துட்டு இருக்கு. தேவையான விஷயங்களை செய்ய வேண்டிய சிஎம்ஏ இங்க உட்காந்து கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிட்டு கோயிலுக்கு அன்னதானம். ஏங்க கோயிலுக்கு அன்னதானத்துக்கு தான் அமைச்சர் இருக்காரு, அவர் பாத்துக்க போறாரு, எதுக்கு இதுல எல்லாம் சிஎம் இன்வால்வ் ஆகுறாரு? தமிழ்நாட்டையே ரெண்டா உடைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது சின்னதா பெருசாங்கிறது முக்கியம் இல்ல. அப்படி ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும்போது அந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய வேலை நம்மளுது. நீங்க இப்படி சாதாரணமா மிச்சம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட் இறங்குவாங்க, நாளைக்கு வேற காலேஜ் ஸ்டூடெண்ட் இறங்குவாங்க, அப்படியே கூட்டம் சேர ஆரம்பிச்சிரும். புரியுதுங்களா? இப்ப நீங்க சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது, இன்வெஸ்டிகேஷனை இன்னும் துரிதப்படுத்தி அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி யோசிங்க. அதை விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி உட்காந்து கோயில் கோயிலா சுத்திட்டு இருந்தீங்கன்னா இது சரி வராது. இதுக்கு உண்மையிலேயே சொல்றேன், என்னுடைய கண்டனங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை மறைப்பதற்கு எந்த அவசியமும் இல்ல அப்படின்ட்டு திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இவங்க மறைக்கிறாங்கன்னு நாங்க சொல்லலையே. சம்பவத்தை இவங்க மறைச்சாங்கன்னு யார் சொன்னா? சம்பவத்தை நீங்க மறைக்கலாம் முடியாது. சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளுடைய முகத்தை வேணா நீங்க மறைக்கலாம். நாங்க அதுதான் கேட்கிறோம். சம்பவத்தை யாரும் நீங்களும் மறைக்கல, நானும் மறைக்கல, போலீஸும் மறைக்கல, எல்லாருமே வந்து அது கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க என்ன விஷயம்னா, சம்பவத்துல ஈடுபட்ட அந்த சார் யாரு, அதை தானே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ திமுகல வந்து ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணுங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி பெண்களை சீன்றதோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களை இவங்களுக்கு வந்து ஒரு பட்டம் மாதிரி அதெல்லாம் இருந்தாதான் திமுக நிர்வாகி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதே விஷயத்துல ஒரு காலத்துல நடந்த நியூஸ சொல்றேன். கலைஞர் கலைஞர் வந்து கனிமொழி பிறந்திருந்த சமயத்துல அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, சரியா? அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அந்த சமயத்துல கலைஞருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பத்திரிகையில வரும்பொழுது கலைஞர் அதை மறுத்தார். எனக்கும் அந்த அம்மாவுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த குழந்தைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? உண்மை தெரிஞ்சதும் இல்ல இந்த சம்பவத்தை மறைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு ரெண்டாவது மனைவியாவோ மூணாவது மனைவியாவோ அவங்கள ஏத்துக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த கருணாநிதி மாதிரியான மக்கள் திமுக எப்பவுமே இருப்பாங்கிறதுக்கு இவனும் ஒரு உதாரணம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தகவல் இப்ப நியூஸ்ல வந்துட்டு இருக்கிறது, இவருக்கு மூன்று மனைவிகள் இருப்பதாக தகவல் வந்திருக்கு. கருணாநிதியை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஞானசேகரன் அவனோட மொபைல்லயே அவனோட மனைவிகளோட போட்டோவே நெருக்கமா இருந்த வீடியோகளை வச்சிருக்கான். இது தப்பு இல்லையா சார்?
ஆக்சுவல் தவறுதான். நீங்க யாருடைய அனுமதி இல்லாம இன்னொருத்தருடைய இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க சொந்த மனைவியா இருந்தாலும் அது மாதிரி எடுக்க முடியாது. அதுக்கு வந்து அனுமதி இல்லை, சட்டத்திலேயே இடம் இல்லை. ஆனா இதுல வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அது காவல்துறை ரிட்ரைவ் பண்றங்கிற பேர்ல ஒட்டுமொத்த வீடியோவையும் தேவையில்லாத நபர்கள் எல்லாம் பாக்குற மாதிரி பண்ணிட்டாங்க இல்லையா? இது வந்து எவ்வளவு கேவலங்கிறத நீங்க உணரணும். இவனை பத்தி நான் ஏற்கனவே போன வீடியோலயே சொன்னேன். இவன் ஒரு போதை ஆசாமி, இவனோட வீடியோல இந்த மாதிரியான நெருக்கமா இருக்க காட்சிகள் எல்லாம் வீடியோ எடுத்து வச்சு இவன் ரீயூஸ் பண்ணுவான்னு நான் சொன்னேனா இல்லையா? இப்ப வருதா வெளியே ஒண்ணு ஒண்ணா? ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு முறை முதல் முதல்ல சொன்னது என்னது, அவன் வீடியோ அவன் போன்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி வந்தது. இப்ப எல்லாமே வருதா? பல பெண்களுடைய அவனுடைய இருந்தது இல்லைன்னா பழகுனது எல்லாத்தையுமே எடுக்கிறாங்களா இல்லையா? அப்ப இவங்கெல்லாம் யார் மாதிரியான, இவங்கெல்லாம் சைக்கோ, போதை பயன்படுத்தக்கூடிய, போதை மருந்துகள் பயன்படுத்தக்கூடிய சைக்கோ பீப்புள்ஸ் இவங்கெல்லாம். அதனால இவங்களுக்கு வந்து நீங்க நார்காட்டிக் டெஸ்ட் எடுங்கன்னு தான் நான் போன வீடியோல சொல்ல வந்தேன். இப்பவும் அதுதான் சொல்றேன். இவனுக்கு நீங்க போதை தடுப்பு வழக்குல இவனுடைய எஃப்ஐஆர்ல அந்த செக்ஷன் நீங்க சேர்க்கணும் சார்ஜ் ஷீட்லங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இவ்வளவு பெரிய அண்ணா யூனிவர்சிட்டியில ரொம்ப எளிதா வெளியாட்கள் கூட உள்ள போக முடியுமா சார்? எந்த பாதுகாப்பும் இல்லையா?
ஆக்சுவலா அண்ணா யூனிவர்சிட்டியில நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், இப்பவும் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம வண்டி கொண்டு போனோம்னா யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. நம்ம உள்ள போறோம் அப்படின்னா டைரக்டா அலோவ் பண்ணுவாங்க. எந்த எந்த ஸ்டூடெண்ட்டை பார்க்க வந்திருக்கேன், எந்த அட்மிஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு அப்படிதான் இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லை, பல யூனிவர்சிட்டிகள்ல பல காலேஜ்ல இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல இருக்கும். பட் அவங்க பில்டிங் பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில தான் கட்டியிருப்பாங்க, ஒரு பகுதியெல்லாம் ஃப்ரீயா விட்டுருப்பாங்க. இப்படி ஃப்ரீயா விட்டுருக்க இடங்கள்ல எல்லாம் உங்க இந்த நிர்வாகங்கள் ஃபென்சிங் கூட போட மாட்டீங்க. ஒரு ஃபென்சிங் போட்டு அந்த யார் யார் போன, எவ்வளவு தூரம் போன, எவ்வளவு தூரத்துக்குள்ள பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட பகுதிங்கிறது ஏன் வரையறை செய்யல? ஓப்பனா திறந்து விட வேண்டியது. எவன் வேணா வரான். உண்மையை சொல்லட்டுமா, யூனிவர்சிட்டி பின்னாடி காலி மது பாட்டில்கள் கிடக்குதுங்க. யூனிவர்சிட்டியில எப்படிங்க ஒரு லிக்கர் பாட்டில் வரும்?
அப்போ இந்த யூனிவர்சிட்டி மிஸ்யூஸ் ஆகுதுங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஸ்டூடெண்ட்ஸ் பல பேர் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க, பல பேர் வந்து இது விஷயமா புகார் கொடுத்திருக்காங்க, வரிபரி பண்றாங்க, வெளியாட்கள் வந்து இந்த காசு பிடிக்கணும்னு விரட்டுறாங்க அப்படின்னு கொடுத்தா அந்த பக்கம்லாம் நீங்க போயிடாதீங்க, யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த பக்கம்லாம் நீங்க ஏன் போனீங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட் மேலேயே இந்த புகாரை திருப்புறாங்க. அப்ப ஸ்டூடெண்ட் எப்படி பயப்படாம இருப்பாங்க? ஒரு அழகா ஒரு எட்டு அடிக்கு ஒரு ஃபென்சிங் போடுங்க, அதுக்காக ஃபென்சிங் தாண்டி திருடன் போக மாட்டான்னா நான் அதை பத்தி பேச வரல. குறைஞ்சபட்சம் மாணவர்கள் போகாம இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். எவ்வளவு தூரம் நீங்க சிசிடிவி கேமரா வச்சிருக்கீங்களோ அந்த அந்த பகுதிக்கு வைங்க. அப்ப இந்த ஃபென்சிங் கூட போடணுங்கிற அறிவு இல்லாம எவ்வளவு பல்கலைக்கழகங்கள்ல எவ்வளவு கல்லூரிகள்ல நடக்குது. பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜ், எவ்வளவு அசிங்கங்கள் நடக்குது தெரியுமா? அங்க போய் நீங்க ரகசியமா ரகசியமா கூட வேண்டாங்க, சும்மா ஒரு ஏழு மணிக்கு மேல போய் அங்க போய் நில்லுங்க. ஏன் மாணவர்கள் உள்ளே வெளியே எப்படியான மாணவர்கள் வராங்க போறாங்க, வெளியாட்கள் எத்தனை பேர் வராங்கன்னு கொஞ்சம் பாருங்க. நான் வெறும் இந்த காலேஜ் மட்டும் சொல்ல, பல கல்லூரிகள்லையும் பல பல்கலைக்கழகங்கள்லையுமே நிறைய தவறுகள் நடக்குது இரவு நேரங்கள்ல, அதுவும் குறிப்பா ஆறு மணிக்கு மேல. இது யாருமே கேள்வி கேட்கறது கிடையாது, இது எந்த விதமான மீடியாலையும் கொண்டு வந்தது கிடையாது. அப்ப இந்த போதை பழ பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய மாணவர்கள் இந்த டைமை தான் வந்து பர்ஃபெக்டா யூஸ் பண்றாங்க. ஸோ விற்கிறவனும் அந்த டைமுக்கு வரேன், வாங்குறவனும் அந்த டைமுக்கு வரேன், இல்லாத தவறுகள் எல்லாம் அங்க நடக்குது அப்படிங்கிறத மீடியாவும் கவர் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆஹ் தேர்தல் களமே தேர்தல் களம் சமநிலை இழந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை தெரிவிச்சிருக்காரு சார். அதை பத்தி
தேர்தல் களம் சமநிலை இழந்துள்ளது அவருக்கு இப்பதான் தெரியுமா? ஏன் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தெரியாதா அவருக்கு? கரெக்டா தான் சொல்றாரு. எதை வச்சு அவர் சொல்றாருன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, அதுல பாத்தீங்கன்னா வாக்காளர்கள் எத்தனை பேரையும் வீட்டுல இருந்தா தானே பிரச்சாரம் பண்ணுவீங்க. இப்ப எதிர்கட்சிக்காரங்க அதிமுகவோ மற்ற கட்சியோ வந்து பிரச்சாரம் பண்ணணும். அப்ப யாருக்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவீங்க? மக்கள் இருந்தா தானே பண்ணுவீங்க. மக்களை பூரா அலைக்கா தூக்கின்னு போய் ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் ஒரு இடத்துல வச்சு அடைச்சிருவோம். அந்த இடத்துல அவன் சாப்பாடு என்னென்ன தேவையெல்லாம் கொடுத்துருவான். ஒரு நாள் வந்து சும்மா உட்காந்துட்டு போறது காசு. இதான் பட்டி சிஸ்டம், பட்டியல அடைக்கிற சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை திமுக வந்து ப்ராப்பரா பண்ணாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணதா சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த பட்டியல அடைக்கிறது, இன்ப சுற்றுலா கொண்டு போறது, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நடந்தோம். ஏன்னா பணம் கொடுத்தாலே தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? நூறு ரூபாய் பணம் கொடுத்தாலே தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இவ் இவ்வளவு விஷயங்கள் இவங்க செய்யறாங்க, அது எதுவுமே பண்ண முடியாம தேர்தல் ஆணையம் வந்து சைலண்டா இருந்து இடைத்தேர்தல் நடந்தது. அதுல ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் ஜெயிச்சாரு. ஆக்சுவலா காங்கிரஸ் தலைவர் தான் ஜெயிச்சார் அதுலயுமே. பட் எனக்கு என்ன கேள்வினா, காங்கிரஸ் தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்த தேர்தல் ஆணையம் அவர் பாராட்டணுமே தவிர அவர் இப்படி சமநிலை இழந்துள்ளதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம் தெரியல. பட் சமநிலை இழந்துள்ளது என்னமோ உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
பாஜக தலைவர் அண்ணாமலை தனக்குத்தானே சவுக்கடி கொடுத்துக் கொள்வதும், டிஎம்கே ஆட்சியை விட்டு போற வரைக்கும் செருப்பே போட மாட்டேன்னு சொல்றதும் இது எப்படி சார் இருக்கு?
சரி, ஒரு மாநில தலைவரா அவர் அவரோட கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான வேலை செய்யறாருன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா எவ்வளோ ஸ்டேட்டா இருந்தாலும், எவ்வளோ ஸ்டேட்ஸ் இருக்கு இந்தியால, எல்லா இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா எதிர்கட்சிகள் போராட்டம் அறிவிக்கும், போர்க்கொடி தூக்குறதும் இது சாதாரண விஷயம்தான். ஆனா இப்படியா தான் செய்யணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. அது அவருடைய பர்சனல், அவருடைய ஸ்டண்ட் அப்படிதான் நான் பாக்குறேன். ஓகேங்களா? ஆனா இதுல எதை நான் பர்சனலா பாக்குறேன்னா, அவர் இந்த விஷயத்தை இந்த பெருசா ஆக்கலைன்னா இவ்வளவு பெரிய போராட்டமா தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்ந்திருக்காது. அதை வேணும்னா பார்க்கலாமே தவிர இந்த சவுக்கடி கொடுத்துக்கிறது, செருப்பு போடாம இருக்கிறதெல்லாம் தேவையற்ற விஷயம்தான். பட் அதை அவர் பண்ணும்போது நான் அது அவர்கிட்ட போய் நம்ம அட்வைஸ் சொல்ல முடியாது இல்லையா, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. அவர் ஒரு மாநில கட்சி தலைவரா அவர் அவரோட முடிவு எடுக்கிறாரு, நாம அதை வந்து க கருத்து சொல்ல முடியாது. பட் அவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, அவர் இவர் இல்லைன்னா இந்த விஷயம் இவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்காது, இதை அழகா மூடி மறைச்சிருப்பாங்க. இப்ப கூட இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த இன்னொரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளி எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, கண்டிப்பா வெளியே வர மாட்டாங்க, அந்த நபரை வர வைக்கவே மாட்டாங்க. அப்படிலாம் ஏதாவது ஒண்ணு நடந்தா அத்திப்புத்தமா நடந்தா உண்டு தவிர அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பொறுமையாவும் நிதானமா ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. Thank you.